இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட் ப்ரோவில் வந்து ப்ராப்பர்ட்டி assigning பண்ண போகிறோம். எதை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் column, beam, ஸ்லாப் இதுக்குரிய க்ராஸ் செக்ஷனை எட் பண்ணுறது தான் property assigning. Cross section add பண்ணி அதை அசைன் பண்ணுறது. இதுக்கு முந்தைய வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம் இன்ட்ரடக்ஷன் டு STAAD Pro. அதுக்கு பிறகு பார்த்துருக்கோம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடல் கிரியேஷன். மாடல் கிரியேஷனில் வந்து நம்ம பார்த்தது node, beam, column, slab create பண்ணுறது. அது சம்மந்தமாக முந்தைய வீடியோவில் இருந்து போய் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஆல்ரெடி ஒரு ட்ராயிங்கை வச்சு தான் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதான் அந்த ட்ராயிங் நீள அகலத்தை பாருங்கள். இதுதான் 14.4 மீட்டருக்கு 20 மீட்டர். ஓகே, இது தெளிவாக வழங்கி இருக்கும். இது ஒவ்வொரு வீடியோலையும் விசிபிள் ஆகும். இப்போ வந்து நம்ம இதில் என்னென்ன பார்த்துருக்கோன்றது தெரியும். முந்தைய கிளாஸில் வந்து model creation, node, beam, column, slab. இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறது ப்ராப்பர்ட்டி assigning. அதாவது நம்ம கிரியேட் பண்ண beam, column, ஸ்லாபுக்குரிய திக்னஸ் க்ராஸ் செக்ஷன் ஆட் பண்ண போகிறோம். beam கொலத்துக்குரிய க்ராஸ் செக்ஷனை ஸ்லாபுக்குரிய திக்னஸையும் ஆட் பண்ண போகிறோம். அது சம்மந்தமாக இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். நீங்கள் கண்டினியூவாக இந்த கோர்ஸை ஃபாலோ பண்ணால் இல்லை இந்த கோர்ஸை எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலைங்கன்னு பார்த்தா ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் அல்லது ஸ்டூடெண்ட் அல்லது சிவில் இன்ஜினியராக இருந்தால் அல்லது கேட் ஆப்ரேட்டராக இருந்தால் நீங்கள் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகும்போது நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சரல் அனலைஸ் அண்ட் டிசைனராக மாறலாம். இது சம்பந்தமான சகல வழிகாட்டல்களும் இந்த கோர்ஸில் இருக்குது. கண்டினியூவாக பாருங்கள். G+100 above building நீங்கள் வந்து ஸ்ட்ரக்சரல் அனலைஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்ப்போம். இதில் பார்க்க போகிறது ஃபஸ்ட்டுக்கு இங்கே தூணுக்குரிய க்ராஸ் செக்ஷனை எப்படி ஆட் பண்ணுறது, டிஃபைன் பண்ணுறது, அதாவது ப்ராப்பர்ட்டி அசைன் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு தூணில் இருந்தே போவோம். இங்கே ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் 3D render view பார்த்துருப்போம். இது லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைட் ஒய் அச்சும், இது வந்து எக்ஸ், இது செட். அது கிளியராக தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ் ஒய் அச்சு செட். எக்ஸுன்றது வந்து ஹொரிசோண்டல், ஒய்ன்றது ஹைட், செட்டுன்றது வேர்டிக்கல். ஓகே, நான் இதை க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம செய்ய போகிறது, நான் செய்ய போகிறது ப்ராப்பர்ட்டி assigning. ப்ராப்பர்ட்டி அசைனிங்கில் ஃபஸ்ட்டுக்கு தூண்டுற க்ராஸ் செக்ஷன் ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு ஜென்ரல் ஆப்ஷன் போவீங்க. இந்த கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இது ஆல்ரெடி இருக்குது, நான் எல்லாம் டிலீட் பண்ணுறேன்.
நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் என்ன செய்யணும், இதை க்ளோஸ் பண்ணால் ஸ்டார்ட் ப்ரோவில் ஒரு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் பாரை க்ளோஸ் பண்ணாலும் இங்கே உள்ள அந்த ப்ராப்பர்ட்டி ஜியோமெட்ரி அதை கிளிக் பண்ணோன்னே இங்கே ஆட்டோமேட்டிக்காக பார் வந்துடும். ஃபஸ்ட்டுக்கு ஜென்ரல் போங்க. இப்போ போனீங்கன்னு சொன்னால் ஓகே. இப்போ டிஃபைன் பண்ண போகிறோம் தூண்டுற க்ராஸ் செக்ஷனை. டிஃபைன் பண்ணுறதுக்கு முதல்ல நம்மளுக்கு பிளான், ஆர்கிடெக்சரல் பிளான் கிடைச்சிருக்கும். எங்கேருந்து கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்கிடெக்ட் வந்து கிடைச்சதால இதை வச்சு தான் நம்ம இப்போ டிசைன் பண்ணுறோம். இதனால் ஓரளவுக்கு புரிஞ்சு கொள்ளலும். இது வந்து 12 அடிக்கும், இது வந்து 15 அடிக்கும் கிட்டத்தட்ட தூண் வந்து எட் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம க்ராஸ் செக்ஷனை கொடுத்து அனலைஸ் பண்ணுறோன்னா அனலைஸ் ஃபெயிலியர் எரர் அல்லது வார்னிங் வந்துச்சுன்னா க்ராஸ் செக்ஷனை திருப்பி சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். அதனால் ஃபஸ்ட்டுக்கு நம்ம வந்து சேஃபை தானே விரும்புவோம். அதனால் நான் ஃபஸ்ட்டுக்கு என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சேஃபுக்காக நான் தோன்ற க்ராஸ் செக்ஷன் எட் பண்ணுறேன் ஒரு அடின்னு சொல்லி. இங்கே டிஃபைனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் சர்க்கிள், ரெக்டாங்கிள், டி இந்த ப்ளூ ரெட் ஆப்ஷன் இருக்கும். இதில் ரெக்டாங்கிள் தான் தேவை எனக்கு. வந்து தேவை க்ராஸ் செக்ஷன் 3 தசம் 3ன்னு சொன்னீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி. அதுக்கு பிறகு நீங்கள் இங்கே மெட்டீரியல்ஸை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். மெட்டீரியல்ஸில் ஸ்டீல், ஸ்டைன் ஸ்டீல், அலுமினியம், கான்கிரீட்னு இருக்குது. இதில் நம்மளுக்கு தேவை கான்கிரீட், சாரி கான்கிரீட்டை கொடுத்துட்டு எட் பண்ணீங்கன்னா now okay close முடிஞ்சு. இது வந்து ரெஃபரன்ஸ் R1 பேசிக்லேருந்தே எட் பண்ணி போயிடணும் அப்படின்றதான் கிளியராக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு நான் தூணை தான் எட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் எட் பண்ண போகிறது பிளிந்து beam. இந்த பிளிந்து பீமுக்குரியது. இப்போ ஓகே, தூண் க்ராஸ் செக்ஷன் எட் ஆகிட்டு இங்கே வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கும். நெக்ஸ்ட்டுக்கு இந்த டியூட்டோரியலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் எட் பண்ண போகிறது இந்த plinth beam. Plinth beam already earth fill பண்ணி போகிறதால இது G+1 storey பில்டிங்கிறதால நார்மலாகவே க்ராஸ் செக்ஷனை கொடுப்போம். க்ராஸ் செக்ஷனுக்கானது திருப்பி நீங்கள் டிசைன் பண்ணி கொள்ளலாம் ஃபெயிலியர் வந்தால். அதுக்கு திருப்பி டிஃபைன் போங்க. டிஃபைன் பார்த்துட்டு ரெக்டாங்கிள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதுவும் எனக்கு ஒரு அடிக்கு 9 இன்ச்சுண்டா 225 mm. ஓகே, இப்போ எட் பண்ணுங்க. நான் இங்கே இப்போ எட் பண்ணிருக்கிறது என்ன பிளிந்த் beam லெவலாக. இங்கே ஃப்ரண்டில் வச்சு பார்த்தாலும் விளங்கும். இந்த லெவலுக்குரிய க்ராஸ் செக்ஷன் தான் எட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது நான் எந்த லெவலுக்குரியது எட் பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் beam. அது என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் டிஃபைன் போயிட்டு ரெக்டாங்கிள் வச்சுக்கொண்டு இதுக்கு இதில் வந்து லோட் கூடுதலாக தாக்கும் நினச்சி தாக்குமேன்னு சொன்னால் அதில் வந்து ஸ்லாப் வரும், மேலே வந்து வால் வரும், பார்ட்டிஷன் வால் வரும். ஆகவே இதில் நான் கொடுக்க போகிறது YDன்றது வந்து ஹைட், ZDன்றது வந்து அதில் வித். ZD YD ஹைட்டை கொடுக்கும்போது நான் ஒரு 350 4 கொடுக்குறேன், 400 mm. இதை வந்து 225 தான் கொடுக்குறேன். ஓகே, இது கங்க்ரீட் தான் எனக்கு தேவை. எட் பண்ணுறேன். இப்போ ஓகே. இது என்ன R3 என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாவுக்குரியது. R3 வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பீமுக்குரியது. அடுத்தது டெரஸுக்குரியது கொடுக்கணும். டெரஸுக்குரிய beam cross செக்ஷன் டிஃபைன் போங்க, ரெக்டாங்கிள் கிளிக் பண்ணுங்க. இது வந்து வைடின்றது டெப்த்தை கொடுக்கும்போது ஒரு 350 கொடுக்குறேன். அடுத்தது இதை வந்து 225 தான் கொடுக்குறேன். ஓகே, அதில் பெருசாக லோடு எட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 விதமான க்ராஸ் செக்ஷன் எட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து தூணுக்குரிய கிராஸ் செக்ஷன் டிஃபைன் பண்ணிட்டோம் ப்ராப்பர்ட்டி அசைனுக்காக. இது வந்து ரெண்டாவது வந்து இந்த பிளிந்து பீமுக்குரியது. இங்கே மூன்றாவது வந்து நம்ம எட் பண்ணிருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பீமுக்குரியது. நாலாவது எட் பண்ணிருக்கிறது வந்து டெரஸ் ஃப்ளோர் பீமுக்குரியது. அதை நீங்கள் இங்கே ஜியோமெட்ரியில் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளியராக வரும். இப்போ இது எப்படி நம்ம அந்தந்த இதுக்கு அசைன் பண்ணுறதுங்கிறத சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு தூண் அசைன் பண்ணுறோம். அசைன் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும் ரிஃபரன்ஸ். இங்கே அசைன் பண்ண உடனே விழும் R1. இங்கே R1ன்றது தூணுக்குரியது. என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கிளிக் பண்ணிக்கிட்டு இங்கே கிளிக் பண்ணிடணும். ப்ராப்பர்ட்டிஸில் டிஃபைன் பண்ணிவிட்டு செலக்ட் போயிட்டு parallel to Y தான் வந்து தூண்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் கட்டாயம். முந்தைய கிளாஸில் சொல்லியிருக்கேன். ஒய்யை கொடுத்தீங்கன்னா செலக்ட் ஆகிடும். இப்போ அசைன் டு செலக்டட் beam இங்கே இருக்குது ஆல்ரெடி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அசைன் ஆகிடும். ஓகே, இங்கே பாருங்க R1 இதை க்ராஸ் ஃப்ரண்ட் எலிவேஷன் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் R1 reference 1ன்றது எல்லாமே கொலம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இப்போ அசைன் ஆவித்தான்னு செக் பண்ணுறதுக்கு இங்கே பார்க்கணும். ரெண்டர் வியூ போங்க. இங்கே பாருங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து எட் பண்ணப்பட்டிருக்கு, கிளியராக வராங்க. நெக்ஸ்ட் நான் செய்ய போகிறது இதை ஃப்ரண்ட் எலிவேஷன் வச்சுக்கிறேன். பிளிந்த் வியூமை அசைன் பண்ண போகிறேன். பிளிந்த் வியூமை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதானே பிளிந்த் வியூ, பிளிந்த் வியூமை ஃபுல்லாக கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல் கிளிக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அசைன் டு செலக்டட் beam தானே, எது ஒரு அடிக்கு 9 இன்ச், அதை அசைன் பண்ணுங்க. ஓகே, இப்போ இங்கே ரீசெக் பண்ணி பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள் beam பிளிந்த் பீமும் இங்கே எட் ஆகிருக்கு ரெண்டு பொசிஷன். அடுத்தது இந்த ஏரியா தேவைன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் beam, அதை ஆட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் beam ஆட் பண்ணுறேன்னு சொன்னால் ஃப்ரண்ட் வியூவில் வச்சுக்கொள்ளுங்க. எல்லா பீமுக்கும் ஒரே க்ராஸ் செக்ஷன் ஒரே டிஃபைன் தான், ஆல் செலக்ட் கொடுத்து செஞ்சிடலாம். இது வேறு வேறு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு நான் ஆட் பண்ணுறேன். ஓகே, கிளிக் பண்ணிட்டு இங்கே ஜியோமெட்ரிக் வியூவில் வைங்க, ஐசோமெட்ரிக் வியூவில் சாரி வச்சிங்கன்னு சொன்னால் எது தேவை, இந்த ஆப்ஷன் தான் தேவை. கிளிக் பண்ணிட்டு தான் ஃப்ரண்ட் எலிவேஷன் போய்ட்டு இப்போ இதை கிளிக் பண்ணுங்க. ஓகே, மூன்றாவது தான். இப்போ பாருங்க, இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் beam. இதை நீங்கள் அசைன் டு செலக்டட் beam கொடுத்தீங்கன்னா ஓகே இருக்கும். ஓகே கொடுத்துருங்க. இப்போ வந்து 3D render view பாருங்க. இப்போ ரெண்டாவது என்ன, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பீமும் ஓகே. நெக்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது டெரஸ் ஏரியாவுக்குரிய beam ஆட் பண்ண போகிறோம். அது வந்து ஆல்ரெடி இங்கே நம்ம இது பண்ணியிருக்கோம், ஆட்டோ சேவ் தான் இது. 0.35 into 0.225 metre. அதாவது அடுத்து நம்ம அந்த டெரஸ் ஏரியாவுக்குரிய பீமை பார்க்குறோம். இது 350 சொன்னீங்கன்னு சொன்னால் 300 முரடி, அங்கே 50 இஞ்சி 50 மில்லியும் வந்து 2 இஞ்சி, ஆகவே 14 இஞ்சி beam. ஒரு அடி 2 இஞ்சி beam, ஒரு அடி 2 இஞ்சிக்கு 9 இஞ்சி. இப்போ இதை கிளிக் பண்ணிட்டு இங்கே என்ன செய்யணும், ஃப்ரண்ட் எலிவேஷனில் வச்சுக்கொண்டு டெரஸுக்குரிய பீமை வந்து எட் பண்ண போகிறோம். பார்த்துட்டு இப்போ ஐசோமெட்ரிக் வியூவில் போனீங்கன்னு சொன்னால் அசைன் டு செலக்டட் beam தானே. ஓகே கொடுங்க, கொடுத்துட்டு எஸ்ன்னு கொடுங்க. இப்போ வந்து இங்கே 3D ரெண்டரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே அசைன் ஆகிட்டு. இப்போ ஆல் ஸ்ட்ரக்சரில் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே அசைன் பண்ணப்பட்டிருக்கு. இங்கே கொலம் ஓகே, அதே மாதிரி ஃபிளிந்த் beam ஓகே, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் beam இந்த மோஸ்ட் பாயிண்டை பாருங்கள். அடுத்தது வந்து டெரஸ் ஏரியாவுக்குரிய beam, இது ஓகே. அடுத்து நம்ம இது என்ன ஒரு தவறுதலாக இது கிளிக் பண்ணப்பட்டு இல்லாமல் போயிட்டுன்னு சொன்னால் இந்த STAAD Pro சாஃப்ட்வேரில் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் அந்த வாரம் நீங்கள் திருப்பி கிளிக் பண்ணுற மூலம் கேட்ச் பண்ணலாம். இப்போ செட்டப் இது ஓகே வரும். ஒவ்வொன்றே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்ரெடி எல்லாமே ஆரம்பத்தில் உள்ள எல்லாமே இருக்கும். இப்போ நாம் இங்கே என்ன ப்ராப்பர்ட்டி அசைனிங் எதில் செய்கிறோம், ஜென்ரலை கிளிக் பண்ணால் ஓகே. இது உங்களுக்கு டவுட் இருக்கும் பிகினராக இருந்தால் அசைன் கம்ப்ளீட்டாக இல்லையான்னு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நீங்கள் டிஃபைன் பண்ண க்ராஸ் செக்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா விளங்கும். க்ராஸ் செக்ஷனை கிளிக் பண்ண இங்கே பாருங்கள், beam தூணுக்குரியது எல்லாமே செலக்ட் ஆகிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் R2ன்றது பிளிந்த் லெவலுக்குரியது. பிளிந்த் லெவலுக்குரிய எல்லாமே இங்கே செலக்ட் அசைன் பண்ணப்பட்டிருக்கு. R3ன்றது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்குரியது எல்லாமே அசைன் ஆகிருக்கு. R3ன்றது டெரஸ் ஏரியாவுக்குரிய beam. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம்? Column beam, sorry column, plinth beam, first floor beam, terrace beam எல்லாமே ஆல் ஸ்ட்ரக்சரலுக்கும் வந்து டிஃபைன் பண்ணி க்ராஸ் செக்ஷன் எட் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ராப்பர்ட்டி அசைனிங்கில் வந்து பிளேட் திக்னஸ், ஸ்லாப் திக்னஸ் எப்படி டிசைன் பண்ணுறது, எட் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம் க்ராஸ் செக்ஷனை. அதுக்கு ஒன்றுமில்லை, நீங்கள் ஜென்ரல் ஆப்ஷன் அதே ஆப்ஷன் போயிட்டு இங்கே போயிட்டு ஆல்ரெடி கொலம் பீமுக்குரிய டிஃபைன் கொடுத்துருக்கோம். இதில் திக்னஸ் கொடுத்துட்டு பிளேட் எலிமெண்ட் திக்னஸ் தான் இது 5 இன்ச்சு தான் 125 கொடுத்துட்டு இதில் வந்து மெட்டீரியல்ஸ் ஆட் பண்ணுங்கள். கங்க்ரீட் தான் எனக்கு தேவை 8. இப்போ இங்கே 8 ஆகி க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிட்டு இங்கே பிளேட் திக்னஸ் ரெஃபரன்ஸ் நம்பர் 5 ஆர்டர் படி கொடுத்து போகிறது நல்லது. அங்கே அப் டு டிபிசி லெவல்லேருந்து நீங்கள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டு போகிறது நல்லது. பிளேட் திக்னஸை கொடுத்துட்டு இப்போ என்ன செய்யணும், ஃபுல்லாக ஹோல் ஸ்ட்ரக்சர்களுக்கும் கொடுக்குறோன்னா அசைன் டு we கொடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த area, first floor area, terrace area, plinth beam area எல்லாத்துக்குமே எட் ஆயிடும். எனக்கு இப்போ தேவை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளிந்த் ஏரியா தேவையில்லை, இதை நான் எந்த ஏரியாவுக்கு ஸ்லாப் தேவையில்லை, ஃபஸ்ட் ஃப்ளோருக்கும் தேவை, டெரஸ் ஏரியாவுக்கும் தேவை. அதை எப்படி எட் பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரண்ட் வியூ வச்சுக்கொள்ளுங்க. beam கிராஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு beam இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் பீமை செலக்ட் பண்ணுங்கள். கண்ட்ரோலோட பிடிச்சி கொண்டு மேலே என்ன டெரஸ் ஏரியாவையும் செலக்ட் பண்ணிவிட்டு ஜியோமெட்ரிக் சாரி ஐசோமெட்ரிக் வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இங்கே ஆல்ரெடி இது கிளிக்கில் இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, அசைன் டு வியூ கொடுத்துட்டு அசைன் பண்ணுங்க. இப்போ கேட்கும் எஸ் ஓகே. இப்போ வந்து 3D render வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே. இது அசைன் பண்ண பட்டிருக்கான்னு எப்படி செக் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை க்ளோஸ் பண்ணுறேன். நம்மளுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டுக்கு R1 click பண்ணிங்கன்னா okay column, second R2 okay plinth beam, R3 first floor beam, R4 வந்து டெரஸ் ஏரியா beam. இது பிளேட் திக்னஸ். இதை நீங்கள் வந்து இதில் வச்சு பார்த்துக்கொள்ளலாம். இந்த ரெண்டுக்குன்னா பிளேட் நம்பர் இப்படி வச்சு கொண்டு பார்க்குறது ஈஸியாக இருக்குது. நீங்கள் பாருங்கள் வெர்டிக்கல், அங்கே பாருங்கள் plinth beam, first floor beam, terrace beam, இது ரெண்டுக்கு வர ஃப்ளோர். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் சொன்னீங்கன்னா property assigning column, தூண், சாரி column, beam, slab இவ்வளோத்துக்குரிய property assigning separate செப்பரேட்டாக பார்த்துருக்கோம். R1ன்றது தூண், R2ன்றது பிளிந்த் beam, R3ன்றது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் beam, R4ன்றது terrace area beam, R5 plate thickness. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளியராக சொல்லுங்கள்.
இங்கே பாருங்க, இந்த போஸ்டில் வந்து நீங்கள் கடைசியாக முடிவடையும் போது என்ன செய்யுங்கன்னு சொன்னீங்கன்னா G+100 அல்லது அதை விட பெரிய பில்டிங்குக்கு structural analysis and design பண்ணுறீங்க, concrete reinforcement RCC design. Next வீடியோவில் நம்ம இன்னொரு டாபிக், அதாவது என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம கொடுத்த இந்த கிராஸ் செக்ஷன் போதுமான்றதை அனலைஸ் பண்ண போகிறோம். அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அப்படி கிராஸ் செக்ஷன் ஃபெயிலியர்னு வந்தால் அதை எப்படி எரர் வராமல் செய்கிறது, வார்னிங் வராமல் செய்கிறதுன்றதை பற்றி பார்ப்போம். முக்கியமாக ஸ்டாட் ப்ரோவில் அனலைஸ் பண்ணும்போது நோ எரர் நோ வார்னிங் வரக்கூடாது. இதை மனசில் வச்சுக்கொண்டு தான் structural analysis and design பண்ணணும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.